காற்று நல்லா செம்ம காற்று அடிக்குது.
ஜம்முன்னு இருக்கா?
ம்.
கிளைமேட் நல்லா இருக்குண்ணே.
ஆ.
கோயிலுக்கு முன்னாடி எடுத்து எனக்கு அனுப்பி விட்டுருக்கேன்.
ஆ.
சூப்பராக நல்லா இருக்கு. திருமலை குமாரசாமி.
அன்னதானம் மண்டபம்.
எடுக்கையில் முன்னாடி அது முன்னாடி எவ்வளோ நேரம் வரும்?
ஆ. ஆ.
காமத்தில்
கால் மணி நேரம் ஆகும்.
ம்.
தெப்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆ, போயிட்டு வாங்க.
மாதுரை சிற்றம்பலத்தெங்கள் ஐயனை அடியேன்
அங்கிட்டு போனோம், அந்த சைடு உள்ள இருக்கு, இங்கிட்டு இருக்கு.
ஏம்மா, அந்த சைடு போங்க.
அந்த அங்கிட்டு போனோம், அங்கிட்டு. ஆமா, அந்த
இந்த இதில் உள்ள போங்க.
தேவர்கள் தொழுது போற்றியும்
அங்கிட்டு இருக்கு பாதை.
இந்த இதில் உள்ள போங்கம்மா.
தூய செம்பொனினால் எழுந்தி மேல் சின்ன சிற்றம்பல கூத்தனை
என்னம்மா தெரியுதா நாங்க யாருன்னு? இங்க வா, வா, ஓடியா வா.
உய்வனோ வாழ்வதை வேந்தருற்றாசிரம் வீங்கி நின்ற ஊன்றிய தாயினான் நீங்கு நீ.
வராப்ல வராப்ல வராப்ல.
வாங்க. அரோகரா அரோகரா அரோகரா. ஆ வாங்க.
சாரி.
ஆ.
அண்ணா கணேசண்ணா இந்தாங்க.
ஆ.
வாங்க, நீங்க வாங்க, உள்ள வாங்க.
ஆ இந்த
நான் எதுக்கு எடுக்க போகிறேன்? இது எது அமுக்குன்னு தெரியாதே. ஆ, இது எதை அமுக்குறது?
அவங்க அப்படியே பிடிச்சா போதும். போட வீடியோ தான்.
இங்கே வா. சரி சரி.
அண்ணா அண்ணா இங்க வாங்க. அந்த
வாங்க.
வாங்க.
இந்தாங்க.
மகா தொட்டு கும்பிட்டுக்கோ.
புரட்சித்தாய் சின்னம்மா, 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 புரட்சித்தாய் சின்னம்மா.
மகா.
ஆ, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. அரோகரா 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 அரோகரா.
கொஞ்சம் கொஞ்சம் விரிச்சுருங்க. வைங்க வைங்க வைங்க. அப்படி ஒரு ஆள். அப்படி வரிசையாக உங்களுக்கு.
போய் வாங்க, போய் வாங்க.
ஏண்ணே, நீங்கள் ஒரு சைடு வாங்கண்ணே. நீங்கள் ஒரு சைடு வாங்கினீங்கன்னா அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த சைடு, அந்த சைடு வாங்க. அந்த சைடு வாங்க. அவங்க மட்டும்.
இங்கே ஒரு தட்டு கொடுங்க. நான் முன்னாடி வாங்குங்க.
ஆ.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. சிந்திராத.
கீழே போட்டுறாத.
அண்ணனே தர்மராஜன் வாங்க கொடுங்க.
அப்பா கூட போ. பிரசாந்தோட போடி செல்லம். பாப்பா வாங்கிட்டு
இருக்குடா, இல்லாம இருந்தா பரவாயில்ல.
வேணாம், வேணாம், இந்த இருக்கு.
ஏன்னா திருப்பதி எங்களுக்கு கொடுங்க முதல்ல. அவங்களுக்கு எல்லாரும் கொடுத்துட்டு எங்களுக்கு.